First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, அது மொத்தமாக பார்த்துருப்பீங்க. அது என்னென்னு இப்போ இப்போ சிலருக்கு என்னென்னு புரியப்படாமல் கூட இருந்திருக்கலாம். சபாநாயகர் செய்த ஒரு தக் லைஃப் செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒவ்வொரு பிட்டாக ஒவ்வொரு வீடியோவாக போட்டு என்ன நடந்தது, எப்படி ஆடுகளை அழைத்து வருவார்கள் இல்லையா, அதாவது இந்த கெடா வெட்டு நம்ம இதுக்கெல்லாம் போவோம், கோயிலுக்கெல்லாம் போகும்போது ஆடுகளை வந்து அப்படியே குளிக்க ஊற்றி வண்டியில் ஏற்றி அந்த மெட்டடோர் வேனில் அந்த காலத்தில் ஏற்றுவாங்க. இப்போல்லாம் வந்து ஏதோ ஸ்டாண்டர்ட் வேன் இல்லையா, ஒரு வேனில் ஏற்றி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அது குளிக்க ஊற்றி மஞ்சள்லாம் தடவி மாலையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஆடு நினைக்கும் நம்மளை இன்னும் இந்த அளவுக்கு குளிர்வித்திருக்கிறார்களே, நம்ம ஏறி அடிப்போம், எவனையா முட்டுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் கூட்டு போய் ஒரு பெரிய அருவாளை வச்சு ஒரே போடா போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கவர்னர் பற்றிய செய்தி தான் அது. அதாவது இன்றைக்கி சட்டப்பேரவை முதல் கூட்டத்தொடர், இந்த கூட்டத்தொடரில் கவர்னர் உரையோட இந்த இப்போ அதாவது எப்படின்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குது. அதில் மு முதல் உரையை கவர்னர் ஆற்றுவது மரபு. அந்த வகையில் கவர்னருக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. போன முறை வந்து கவர்னர் தெரித்து ஓடியதை நம்ம பார்த்தோம் பாதியில். ஸோ இது வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சட்டப்பேரவையில். இதனால் ஆஃப் ஆகிட்டார் கவர்னர். நம்ம போனது தப்பு தான் பாதியில் வெளி அதாவது கவர்னரை எதிர்த்து வெளிநடப்பு செய்கிற காலம் போய் கவர்னரே வெளிநடப்பு செஞ்சால் எப்படி இருக்கும்? சரியா? இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க, உங்கள் கம்ப்ளைண்ட் பார்த்து தெரிஞ்சு அந்த இன்ஸ்பெக்டர் வேலை எனக்கு வேலை வேணாண்டா வேலை வேணான்னு போகிற மாதிரி இருக்கிற மாதிரியான ச சம்பவம் நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த கிணத்தை காணான்ற மாதிரி தான். போலீஸே என்ன பண்ணுன்னா, இப்போ பஞ்சாயத்தே வேணாம்டான்னு சொல்லி சட்டக்கட்டையெல்லாம் கழட்டிட்டு இந்த கிணத்தை காணா கம்ப்ளைண்ட்டில் எப்படி அந்த இன்ஸ்பெக்டர் ஓடுவாரோ அதே மாதிரி யார் ஓட வேண்டுமோ அவர்கள் ஓடாமல் ஓடுறவரை ஓ இருக்க வேண்டியவர் ஓடிட்டார். சரியா? அப்போ இந்த டைம் கொஞ்சம் சுதாரிப்பாக வராரு, பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வராரு. வரும்போது எப்படி கூட்டிகிட்டு வராங்கன்னு பாருங்கள் அவரை. ஆனால் நம்ம சபாநாயகருக்கு வந்து ஒரு இரக்கமுற்ற மனிதனாக நம்ம பார்க்கவும் முடியாது. ஏன்னா அவர் நல்லா தான் கூட்டு வராரு, வரவேற்று கூட்டு வராரு, முதலமைச்சரும் அப்படியே கூட கூட்டு வராரு. அந்த மரபுப்படி கவர்னரை தங்களுடைய இடத்திற்கு, அதாவது சட்டப்பேரவை என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு கவர்னர் வரார், தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமிக்கப்பட்ட ஒருத்தர் வராருன்னா அவருக்கு அதிகாரம் இருந்தால் கூட அவரை வந்து அழைத்து வருவது நம்ம மரபு. ஆனால் இந்த அழைத்து வர சொன்னார்கள், இழுத்து வந்திருக்கிறார்கள்ன்ற மாதிரிலாம் கொண்டு வரல, கூட்டு வராங்க. ஆனால் நம்ம சபாநாயகர் அப்படியே பதுமையாக கூட்டு வராரு. அந்த காட்சியை பார்த்துருங்க. அதற்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்னர் வந்து நல்லா தான் ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் தான் அவன்கிட்ட சரியில்லைன்ற மாதிரி வடிவேல் காமெடி இருக்குல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. முதல்ல ஆரம்பத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க எப்படி போகுதுன்னு, அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கை நம்ம பார்க்கலாம்.
சட்டப்பேரவை தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய முதல்வர்,
பார்த்தீங்களா, நம்ம க எல்லாரும் அழ- அழைத்து வந்தார்கள், மரியாதையை அழைச்சி வந்தாங்க, எல்லாம் எந்திரிச்சு நின்று கும்பிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க இந்த காட்சியெல்லாம். உடனே கவர்னர் அப்படியே உட்காராமே அப்படியே அஹ், உரையை ஸ்டார்ட் பண்ணார். உரையை ஸ்டார்ட் பண்ணால் நல்லா தான் பேசினார். ஆரம்பத்தில் தமிழக மக்கள் தமிழில் பேசினார். அப்படியே பேசி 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 வரும்போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தன்னுடைய கரடி வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதை நம்ம பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, சட்டப்பேரவை அலுவலர்களே, ஊடக நண்பர்களே, தமிழக சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். It is my honor to deliver the inaugural address of the Legislative Assembly for the year twenty twenty-four in this august House. I extend my warm greetings to everyone for the new year, and I wish that this year brings more happiness, prosperity, and well-being to everyone. My repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam. Jai Hind, Jai Bharat, Nandri.
இப்படி திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, என்ன சொல்கிறதுக்கு அதில் எந்த பாயிண்ட்டுமே இல்லைன்னா தேசிய கீதத்தை முன்னாடியே போடல அப்படின்னு அந்த இப்போ கவுண்டமணியும் இவரும் கார்த்திக்கும் நடித்த ஒரு படத்தில் என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்திலிருந்து நூறு செங்கக்கல்லை தூக்கிட்டு வராங்க. செங்கக்கல்லை தூக்கிட்டு வந்து சாப்பாடு போடுற இடத்துல உட்காந்துருப்பாங்க, பந்தியில் உட்காந்துக்கிட்டு எதை ஏதோ சொல்லி பார்ப்பாங்க. ஏ குழம்பு ஊத்துறா என்னடா எவனை போட்டு அடிப்பான், எவனும் கண்டுக்க மாட்டான், ஊற்றிட்டு போயிடுவான். உடனே பெரிய செங்கல் தூக்கி மேலே வச்சு இது என்னடா சோத்துல கல் அப்படின்னா இல்லை, அது வந்து காமெடியில் நடக்கும். அதே மாதிரி தலைவர் வந்து நம்ம சபாநாயகர் இவர் கவர்னர் அதே மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. என்னென்னா முதல்ல தேசிய கீதம் போல, ஒரு தேசிய கீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து தமிழ்நாடு, இது ஏன்னா தமிழ்நாடு சட்டப்பேரவை, எனவே தமிழ் தாய் வாழ்த்தை முதல்ல போட்டுட்டு விஷயங்கள்லாம் முடித்ததுக்கப்புறம் பேசி முடித்ததுக்கப்புறம் கடைசியில் தேசிய கீதம் எப்போவுமே எங்கே போடுவாங்க? இப்போ சினிமா தேட்டர்லாம் அந்த காலத்தில் போடுவாங்கன்னா கடைசியில் தான் தேசிய கீதம் போடுவாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னாடியே தேசிய கீதம் பாட மாட்டாங்க, கடைசியில் தான் பாடுவாங்க. அதுவும் ச தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு உடைய பாடல் இருக்கு இல்லையா, தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு கடைசியில் தேசிய கீதம் போடுறது தான் மரபு. ஆனால் அதில் வந்து இந்த என்னடா சோத்துல கல் இருக்குன்ற மாதிரி என்ன முன்னாடியே நீங்கள் வந்து இதை போடலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புறக்கணிக்கிறேன்னு சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே சட்டத்தில் கொட்டு வாங்கியிருக்கிறார் நம்ம ஆளுநர். அதனால் என்னென்னா நாசுக்கா அந்த முதல் நாலு லைனை பேசிட்டு, ஏன்னா தமிழ்நாடு அரசை புகழ்ந்து பேசணும், பேச வேண்டியது வரும், கலைஞரை புகழ்ந்து பேச வேண்டியது வரும், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பேச வேண்டியது வரும், அதே மாதிரி இந்தியாவில் முன்னேறிய மாநிலம் தமிழகம்னு சொல்ல வேண்டியது வரும். இப்படி பல்வேறு விஷயத்தை நம்ம வாயினாலே சொல்ல வச்சிருவாங்கன்றது அவருக்கு நல்லா தெரியும். இதுதான் மரபும் கூட. எல்லா இடத்துலையும் இப்போ ஜனாதிபதி வாசிக்கிறாங்கன்னா ஜனாதிபதி அந்த அம்மா வீட்டில் இருந்தால் எழுதிட்டு வர்றாங்க. மோடி என்ன சொல்கிறாரு, இவர்கள் அரசு என்ன எழுதி கொடுக்குறது, இந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த அரசாங்கம் மத்திய அரசு எதை எழுதி கொடுக்குறோ அதானே வாசிக்கிறாங்க. அந்த மரபு தான் எல்லா மாநில ஆளுநர்களும் பின்பற்றணும். அதை ஸ்கிப் பண்ணுறாரு. ஸ்கிப் பண்ண உடனே என்னாச்சுன்னா நம்ம சபாநாயகர் ஏற்கனவே கடந்த பத்து வருஷம் பல டிபேட்டுகளில் கலந்து கொண்டு பயங்கரமாக பேசியவர். என்ன பயங்கரமான ஆள். அதனால தான் வந்து இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை வந்து சபாநாயகராக போட்டு வச்சுருக்காரு. ஏன்னா பழைய ஆளாக இருந்தாலும் லேட், அதாவது லேட்டான பதவி அவர் கொடுக்கப்பட்டாலும் லேட்டஸ்டான பதவி கொடுக்கப்பட்டது. அதனால் சபாநாயகர் வந்து தக் லைஃப்பை காமிச்சார், கடைசியில் வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவர் எப்படி பேசினார், என்ன பேசினார் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதாவது கடைசியில் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஆளுநர் அவர்களை முறைப்படி அழைத்து வந்து அவர்கள் அவர்களிடம் இந்த தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள். வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள். அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்புமிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு, முதல்வர், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு, முதல்வருடைய பண்பு. அதில் மாற்றமில்லை. நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு பைசா கூட நிதி தரவில்லை, பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு பிஎம் கேர் ஃபண்டில் உள்ளது. பிஎம் கேர் ஃபண்டு இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே. நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள். ஜனகணமன என்னதான் பாடு. தற்போது.
பார்த்தீங்களா, சபாநாயகர் என்ன பண்ணுறாரு, நாசுக்க கவர்னர் உட்கார வச்சிட்டார். கவர்னருக்கு தெரிஞ்ச நாலு லைன் தமிழில் ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாரு, உட்காந்துருக்காரு. அவரோட பிஏ பக்கத்தில் உட்காந்துருக்காரு, அவரும் அலர்ட் பண்ணல. சபாநாயகர் எல்லாம் பேசி முடித்து மரபுப்படி கவர்னரோட உரையை தமிழில் படித்து முடிச்சுட்டு எல்லாமே பண்ணிவிட்டு தேசிய எல்லாமே முடிஞ்சிட்டு சட்டப்படி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதற்கப்புறம் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? அதாவது ஒவ்வொருத்தர் மனசுலேயும் ஒன்று இருக்கலாம், சரியா? ஐஸ்வர்யா ராயை கல்யாணம் பண்ணணும், ஷாருக்கானை கல்யாணம் பண்ணணும் கூட பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், சரியா? ஆனால் அது நடக்கணும்ல. இங்கே உட்காந்து நினச்சிட்டு கடைசியில் ஏதோ ஏதோ ஒரு இது நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் என்னென்னா நம்ம மனசில் எதை வேணாலும் நினச்சிக்கலாம். நாங்களும் எங்கள் மனசில் ஆயிரம் விஷயம் இருக்குது, அதை வந்து மரபுப்படி இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு துவக்க உரையை கவர்னர் ஆற்றுறாருன்னா அதில் என்ன அரசு எழுதி கொடுக்குதோ அதை வந்து அவர் செக் பண்ணிவிட்டு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லிவிட்டு திருப்பி அதை அனுப்புவாங்க. அதை தான் வாசிக்கணுமே தவிர அவர் மனசில் உள்ளதெல்லாம் சொன்னார் அப்படின்னா நாங்கள் எங்கள் மனசில் உள்ளதை சொல்ல வேண்டியது இருக்கும். முதலமை அது பிரதமருடைய நிதி இருக்கே பிஎம் கேர்ஸ்னு ஒன்று, அதுக்கு கணக்கே காட்ட மாட்டோன்னு உலகத்தில் சொன்ன முதல் தலைவர் மோடி தான். பிஎம் கேர் ஃபண்டுக்கு எவ்வளோ வசூல் பண்ணுறோம், யார்கிட்ட வசூல் பண்ணுறோம்னு சொல்லவே மாட்டோம்னு அதுலேயே தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு எல்லாமே. அப்போ சபாநாயகர் கேட்குறாரு, அதுலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி மழை வெள்ளம் வந்து பொத்துக்கிட்டு ஊற்றி தமிழ்நாட்டை நாசமாக போச்சு, சென்னையும் சரி எல்லாமே சரி, இதற்கு ஒரு பைசா நிதி கூட மத்திய அரசு தரல. இதையெல்லாம் இந்த கவர்னர், நம்ம கவர்னர் ஐயா அவர்கள் மரியாதையாக தான் சொல்கிறார். தக் லைஃப்பில் இதுதான் முக்கியம். ரொம்ப மரியாதையாக கவர்னர் ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே கவர்னர் வந்து அப்படியே உட்காந்துருக்காரு. என்ன உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாருன்னு இவருக்கு தமிழில் தெரியல. பக்கத்தில் இருந்த பிஏ வந்து டக்குன்னு சொல்லியிருக்க வேணாம், இந்த மாதிரி நம்மளை கட்டையை போட்டு தான் பேசுகிறாரு, நம்மளை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாருன்னு டப்புன்னு சொல்லியிருந்தா அப்போயே பாதியில் எந்திரிச்சு போயிருப்பார். சொல்லலை, கடைசி வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் அப்போ ஒரு சந்தேகம், எதையோ நம்மளை கையை காமிச்சு காமிச்சு பேசுகிற மாதிரி இருக்கே அந்த சபாநாயகர்னோடனே பக்கத்தில் கேட்குறாரு. அப்புறம் தான் அந்த பிஏ ஓடி வந்து டப்புன்னு, ஐயா மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம் ஐயா, நம்மளை கூட்டு வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்கய்யா, நம்ம கூட்டு வந்து நீங்கள் பேசலை அப்படின்னோடனே அப்போல்லாம் சொல்லலைங்கய்யா, இந்த மாதிரி எல்லா இதுலேயும் மரபுப்படி எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்கய்யா, பிரதமரே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாரியா சபாநாயகர், பிரதமர்கிட்ட காசு வாங்கிட்டு வர சொல்லி உங்களை சொல்கிறாரியா, நீங்கள் போய் கேட்டு காசு வாங்கிட்டு வரணுமியா அப்படின்னு சொல்லிட்டாரியா அப்படின்னு கதறினோடனே அந்த கதரையை கேட்டு அடுத்த செகண்ட் எந்திரிச்சு அப்படி போறாரு பாருங்க. அந்த காட்சியை பாருங்க.
இப்படி வச்சு செஞ்சு விட்டார் சபாநாயகர். அதாவது சட்டமன்றத்திலே பயங்கர சிரிப்பலை, கைத்தட்டு எல்லாம் இது பண்ணி மீண்டும் வேறு விதமான அவமானத்தை சந்தித்து விட்டு சென்றிருக்கிறார் கவர்னர். போன முறை பாதியில் எந்திரிச்சு போய் சட்டத்தில் குத்து வாங்கி பலவித அவமானங்களை சந்தித்தார். அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ரெண்டு பேரும் ச பிரச்சனை பண்ணாமல் நீங்கள் அழைப்பு விடுங்க. கவர்னர்கிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் அழைப்பு விடுங்க முதலமைச்சரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு என்ன முன்ன பின்ன இருக்கோ அதை பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா இந்த லெட்டர் ஏற்கனவே கொடுத்தாங்கல்ல, இதுதான் நீங்கள் படிக்க போகிறீங்கன்னு அந்த இதை கொடுத்தாங்கல்ல ஸ்கிரிப்டை, அப்பயே வந்து முதல்ல எனக்கு வந்து இதை சேருங்க அப்படின்னு சொல்லணும்ல, சரியா? அப்படி சொல்லாமல் இது மாதிரி இப்போ நம்ம ஒரு டீ சொன்னோம்னா கூட என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க, கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக போடுங்க, இல்லை சர்க்கரை கூட போடுங்க, லைட்டாக போடுங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லணும்ல. டீ மாஸ்டர் டீயை போட்டு வச்சதுக்கப்புறம் எதுவுமே சொல்லாமல் வாயை பொத்திக்கிட்டு இருந்துட்டு இது என்னங்க டீ வந்து இது இல்லாமல் இருக்குது, நான் போகிறேங்க அப்படின்னா போ அப்படின்னு தான் சொல்லுவேன். கடைக்காரர் என்ன சொல்லுவான், ஐயோ என்ன லூசா நீ, டீ வந்து லைட்டாக வேணுமா ஸ்ட்ராங்காக வேணுமான்னு முன்னாடியே சொன்னால் மாஸ்டர் போட்டுருவார். இல்லை சர்க்கரையை கூட போடணும் குறைச்சி போடனா போடணும். இப்போ சர்க்கரை அள்ளி போட்டதுக்கப்புறம் ஆஃப் சுகரு குவார்ட்டர் சுகரு அப்படின்னு சொன்னேன்னா இப்போ எப்படி அதை மாற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா இல்லையா? ஸோ இந்த மாதிரியாக அடிப்படையே வந்து தெரியாமல் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழில் தொழிலாளிக்கு சாதாரண ஒரு டீ குடிக்க போகிறவங்களுக்கு தெரிஞ்ச அடிப்படை கூட தெரியாமல் கவர்னர் நடந்து கொண்டது மீண்டும் அவருக்கு ஒரு அவமானத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது. இது ரெண்டாவது, நம்ம இரக்கம் இல்லாத இவர் இருக்கார், யார், நம்ம சபாநாயகர். அவர் கொஞ்சம் கூட ஒரு ஒரு பாவம் புண்ணியமே பார்க்கறதில்ல. அதாவது இவரே இவருக்கு யாருங்க கா நீங்கள் தானே காசு கொடுக்குறீங்க, சாப்பாட்டு காசுலேருந்து எல்லா செலவுக்கு காசு, ட்ராவலுக்கு பெட்ரோலு கிட்ரோல் எல்லாம் போட்டு ஒரு வீட்டையும் கொடுத்து தமிழ்நாட்டில் வச்சுருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களோட வரிப்பணத்தை தானேங்க அவருக்கு கொடுக்குறீங்க. அவர்கிட்ட போய் காசை வாங்கிட்டு வானா என்னங்க அர்த்தம் அது? ம் அவரே உங்கள் காசில் தின்னுட்டு இருக்கார், சாப்பிட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் மத்திய அரசில் காசு வாங்கிட்டு வானா எப்படிங்க அவர் வாங்குவார்? எப்படி எந்த மூஞ்சியை வச்சுட்டு அவர் போய் கேட்பார்? அவரே ஒரு இப்போ எங்கிட்டாவது யாரோ தமிழ்நாட்டுக்காரங்க செலவு பண்ணுவாங்க, நீங்கள் தள்ளி விட்டுருக்காங்க, ஒரு வீட்டை கொடுத்து சோத்தை போட்டுருவாங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு குடைச்சல கொடுக்கலாம், அவங்க காசு திருண்டு அவங்களே குடைச்சல கொடுக்கலான்னு அங்கேருந்து அனுப்பிவிட்ருக்காங்க. நீங்கள் அங்கே போய் காசை கேட்டு வர சொன்னீங்கன்னா சபாநாயகர் அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். என்ன ஏன்னா ஏன்னா பாவப்பட்ட ஜீவனுங்க, நம்ம காசில் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம ஏரியாவில் நம்ம ஒரு வீடு கொடுத்துருக்கோம், நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் போய் காசை வாங்கிட்டு வான்னா இது எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே வழி இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு வீட்டில் இருக்க ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்துட்டாங்க. அது வந்து புருஷன் காசில் தின்னுக்கிட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் புருஷனுக்கு சாக்கி போட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுட்ட போய் அதுட்ட போய் அவங்க அப்பா வீட்டில் காசு வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி இருக்குது. சபாநாயகர் அவர்களே, நீங்கள் வந்து கொஞ்சம் இறக்கப்படுங்க கவர்னர் மேலே. அவர் தான் தெரியாமல் பேசுகிறாருன்னா நீங்களும் இப்படி போட்டு இரக்கம் இல்லாமல் அவரை போய் காசு வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னா, பிரதமர் மோடி நாட்டுக்கே கணக்கு கொடுக்க மாட்டேன்றாரு, பிஎம் கேர்ஸில் எவ்வளோ வரைக்கும் யார்கிட்ட வாங்கணும்னு சொல்ல மாட்டேன்றாரு. பாவப்பட்ட இந்த கவர்னர் போய் கேட்டால் வாங்கிட்டு வர முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரி, பார்க்கலாம் என்ன நடக்குது, அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.